ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈ கொசுலேருந்து நம்ம மாட்டை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வெறும் பத்து ரூபாய் செலவில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பழைய வாட்டர் can பாட்டில் தேவைப்படும். அதோட ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு வந்து நம்ம தேவையான ஷாம்பை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை தண்ணியில் ஊற்றி நல்லா அந்த ஷாம்பை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், வேப்பெண்ணெய் இருக்குது, அதை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றினாவே போதும். ஷாம்பும் வேப்பெண்ணையும் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம ஏன் அதை வந்து ஷாம்பை யூஸ் பண்ணுறோம்னா, தண்ணியில் வந்து வேப்பெண்ணெய் தனியாக மிதந்து வந்து காலையில் சாயங்காலம் இந்த மாதிரி மூணு நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். கொசு ஈ தொல்லை இருக்காது. நூறு ஐம்பதுக்கு சோப்பு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், இதுவே யூஸ் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, bye bye.